ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழாவது வசனத்தை ஒருவர் வாசிப்பு. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை. இதுல எது உண்மை? கவனிங்க, இந்த உலகத்துல எல்லாத்தையும் படைக்கிறாரு ஆண்டவர். கடைசியா யாரை படைக்கிறாரு? கடைசி படைப்பு யாரு? மனுஷன். இந்த உலகத்தை வானத்தை எல்லாம் பாருங்க, அழகா வடிவமைத்து இதுல உள்ள மரம் செடி கொடி, அந்த காடுகளுக்குள்ள என்னென்னலாம் வாழணும், வீட்டுல என்னென்னலாம் இருக்கணும், எல்லாவற்றையும் படைத்துட்டாரு. படைச்சிட்டு இதெல்லாம் ஆள ஆள்வதற்கு ஒரு மனுஷனை படைக்க வேண்டும். அப்ப கொஞ்சம் நிதானிக்கிறாரு, கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதனாலதான் சொல்றாரு, என் பார்வையில நீ விலையேற பெற்றவன். இன்னைக்கெல்லாம் பாருங்க, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு ஊட்டி போகணும்னா அதுக்கு ஒரு சீட் கட்டுவாங்க ஊர்ல. கொடைக்கானல் ஊட்டி பார்க்கணும் அப்படின்றதுக்காக வருஷ கணக்கில் என்ன கட்டணும்? டூர் சீட் போட்டு போட்டிருக்கணும். அங்க போயிட்டு அவர் உண்டாக்குன எல்லா இதெல்லாம் என்ன பண்றது? ஆ அப்படியே பார்க்கறது. இது சூப்பரா இருக்குது, அது சூப்பரா இருக்கு, இந்த மலை நல்லா இருக்கு, இந்த செடி நல்லா இருக்கு, இந்த பூக்கள் நல்லா இருக்கு, இந்த வானம் நல்லா இருக்கு, சூரியனை பாருங்க அப்படியே கடந்து வர்ற மாதிரி இருக்கு. எல்லாம் நம்மளாம் ஆன்னு பாக்குறோங்க. ஆண்டவர் நம்ம பக்கம் வந்து சொல்றாரு, மகனே நான் படைச்சதெல்லாம் நீ இவ்வளவு பிரமிப்பா பாக்குறியே, ஆனா இதெல்லாம் நான் படைச்சதுல இதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல. எனக்கு பெருசா தெரியுது எது தெரியுமா? என் பார்வையில நீ மட்டும்தான். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். ஏன்னா அவன்தான் இந்த பூமியை ஆளணும், அவன்தான் இதை கீழ்ப்படுத்த வேண்டும், இதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும். அப்ப அந்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டங்கள், நோக்கங்கள். இதை விட்டுட்டு கவனிங்க, வெள்ளியும் வேணாம், பொண்ணு வேணாம், அது வேணாம், இது வேணாம். பாருங்க, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை, எல்லாம் சொல்லுங்க, தேவன் அவருடைய சாயலாகவே என்னை சிருஷ்டித்தார். இப்ப தேவனுடைய சாயல்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இயேசு மாதிரியே என்ன வச்சுக்கிறது? இதுக்கு பேரு சாயல் கிடையாது. அப்புறமா இயேசு மாதிரி என்ன போட்டுக்கிறது? என்ன போட்டுக்கிறது? ஒரு அங்கி போட்டுக்கிறது.
அப்புறமா சொல்றாங்க, இயேசு காலில் என்ன இல்லாத நடந்தாரு? நான் உங்களுக்கு அவர் செருப்பு போட்டதை காமிக்கட்டுமா? ஆண்டவர் சொல்றாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் அவர் மிதிக்கும் போது அப்படியே அவர் செருப்பு ரொம்ப விலையேற பெற்றதான். அதான் கெட்ட குமாரன் மன பாருங்க, அப்பாவை விட்டு தூரம் போயிட்டு வரும்போது, போகும்போது செருப்போட போறான், போகும்போது விலையேற பெற்ற ட்ரெஸ்ஸோட போறான், போகும்போது நல்ல மோதிரம் செயினோட போறான். போயிட்டு எங்கெங்க என்னென்ன பழகுனா தெரியல, எல்லாத்தையும் கழட்டி விட்டு ஓடி வந்தான். தூரத்தில் தன் மகனை கண்டு தகப்பன் பாருங்க அலங்கோலமா இருக்கிறான். குளிச்சு எத்தனை நாள் ஆகுது தெரியல, ராஜ்ய வஸ்திரமே இல்லை, காலில் செருப்பு இல்லை. இவன் ஓடி வரல, தகப்பன் ஓடி போய் மகனுடைய கழுத்தை கட்டி பாருங்க, யாரனா பண்ணி கூட படுத்திருந்தவன போய் கட்டி பிடிச்சா என்ன சென்ட்டு வாசனையா வரும், என்ன வரும்? நாற்றம் எடுக்கும். ஏன்னா தேவ அன்புக்கு நாற்றம் கிடையாது. கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். அதனாலதான் விபச்சாரியா இருந்தா கூட கட்டி சொல்றது ஆண்டவர், மகளே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. சீல் வடிந்திருக்கும் குஷ்டரோகம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஏசு கிட்ட போய் எதை தொடக்கூடாதுன்றாங்களோ அதை தொட்டு அரவணைச்சு சொல்றாரு, மகனே உன்னுடைய பலவீனத்தில் நின்று என்ன ஆயிட்ட, பலன் பெற்றாய். இப்பேற்பட்ட ஒரு தேவனை இந்த உலகத்தை நீங்க பார்க்கவே முடியாது. நம்ம அம்மாவுக்கு த நோய் வந்துட்டாவே தட்டை தனியாக வச்சிருவாங்க. என் பிள்ளைங்களுக்கு கிள்ளைங்களுக்கு தொத்திக்க போகுது. எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, தேவன் நடுவரே. அவருடைய அன்புக்கு நாத்தமே இருக்காது. அது கேன்சரா இருக்கட்டும், எய்ட்ஸா இருக்கட்டும், சொல்லு நோயே கூட இருக்கட்டும், தேவன் சொல்லுகிறார், மகளே உன் பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த உலகத்தில் இயேசுவை தவிர யாருமே இல்லை, அவரை தவிர யாருமே இல்லை. பாருங்க, அப்ப சொல்றாரு, மனிதனை அவ்வளவு விலையேற பெற்றவனாய் படைக்கிறாரு.